நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Nifty வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவு தாங்க. பாருங்கள், கண்டினியூ ஒரு அஞ்சு நாளே பார்த்தீங்கன்னா ரெட்டு ஹேண்டில் தான் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், மார்க் தெரியும் ஸ்க்ரீனில். அது எல்லாமே கேப் அப் கேப் அப் தான். காலையில் ஒரு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் தான். காலையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா Nifty நல்ல ஒரு அருமையான ஒரு செல்லிங்கில் தான் இருந்தது, ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது பாயிண்டில். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு அந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ். ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Nifty க்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டு. Nifty வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு டேஞ்சர் ஜோனில் தான் இருக்குங்க. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக ஃபர்தராக வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. Nifty Bank Nifty இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் ஜோனில் தான் இருக்குது. ரொம்ப இல்லை, ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு பாயிண்ட் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் இங்கே பாருங்கள், அது ஒரு கேப் அப்பு கேப் டவுனு. Nifty யும் கேப் டவுனு, பேங்க் Nifty யும் கேப் டவுனு. கண்டினியூவாக வந்து கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. பார்க்கலாம் இந்த மாதம் எப்படி இருக்கும், டிசம்பர் மாதம். ஐடி இண்டெக்ஸ் பாருங்கள். ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஐடி ஸ்டாக் எல்லாமே நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் நம்ம வீடியோவில். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நிறைய ஸ்டாக் நல்ல ஒரு மூமெண்டமில் இருக்குது, ஃபோக்கஸ் பண்ணுங்கள் இங்கே சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், கண்டினியூவாக ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆகி இண்டெக்ஸ் இது கண்டினியூவாக ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆகி அப்படியே மேலே போயிட்டே இருக்குது. அதனால் ஐடி ஸ்டாக் வச்சுருக்கவங்க ஹோல்டு பண்ணுங்கள். நம்ம நேற்று ஒரு நியூஸ் பார்த்துருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியன் ஐடி கம்பெனி வந்து கெயின் ஆகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதுக்கப்புறம் முக்கியமான நியூஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். பார்த்துட்டு லாஸ்ட்டாக ஐடி ஸ்டாக்கு மற்ற நிறைய ஸ்டாக் நண்பர்களை கேட்ட ஸ்டாக் எல்லாம் வந்து பார்க்கலாம். போர்ட்ஃபோலியோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்பு மிட் கேப் எல்லாமே இன்றைக்கி டவுன் தாங்க. அதனால் போர்ட்ஃபோலியோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டவுனில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது ஸ்மால் கேப்லாம். கையில் கேஷ் வச்சுக்கோங்க. நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ரெண்டு நாள் மட்டும் ஸ்மால் கேப்பாக இருந்துச்சு, மறுபடியும் அந்த சப்போர்ட்டை நோக்கி வந்துட்டு இருக்கு. மிட் கேப்பும் அதே தான். Mid cap all time hike மேலே நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க மிட் கேப்லாம் ஏறவே இல்லைங்க. இங்கே பார்த்தா தெரியும், டபுள் டாப் போட்டு கீழே இறங்கிட்டு இருக்கு மிட் கேப்பு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு ஸ்டாக்லேயுமே டாப்பில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பிரித்து ஒவ்வொரு அமௌண்ட்டாக பிரித்து போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கையில் கேஷ் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக வேணும். மார்க்கெட்டில் பொறுமையாக இருந்து தான் நம்ம சம்பாதிக்க முடியும். ஒரே நைட்டில் நம்ம சம்பாதிக்க முடியாது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நிறைய நியூஸ் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுடைய டா இது டார்கெட் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி எட்நூறு போன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு. இன்றைக்கி தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். ரிலையன்ஸு நேற்று டவுனு தான், இன்றைக்கும் டவுனான்னு பார்ப்போம். Reliance Industries இன்றைக்கும் பாருங்கள் நல்லா ஒரு டவுனு, அந்த கரெக்டாக அந்த ஒரு சப்போர்ட்டுகிட்ட வந்து நிற்கிது. பார்ப்போம் கண்டினியூவாக வருதா கீழே வருதா என்னன்ட்டு. ஆயிரத்தி எட்நூறு சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது இருக்குது. நம்ம டார்கெட்டை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரம். பார்ப்போம் போமான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்க்கெட்டு முக்கியமாக இறங்குறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி ருபீஸ், அதாவது டாலர், நம்ம சொல்லியிருந்தோம் அடிக்கடி இங்கே பாருங்கள், rupees fall another record low. இந்த மாதிரி டாலருக்கு நிகராக நம்ம இந்தியன் மதிப்பு வந்து ரொம்ப லோவாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வந்து இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட்டோ இண்டெக்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனில் இருக்குது. ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு இருபது ஆச்சு இன்றைக்கி. ஆமாம், டாலரில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டு. அதனால தான் இன்றைக்கி ஐடி இண்டெக்ஸு நல்ல ஒரு அப் மூவ்மெண்டம். ஏன்னா டா ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் அதிகமான ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரிக்கே ஃபார்மாவும். அதனால இன்றைக்கி ஐடி இண்டெக்ஸ் மேலே ஃபர்தராக மேலே போகிறதுக்கு Chance அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸை தூக்கி வச்சு மேலே எல்லோரும் அழகு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிக்மல் ஒரு கம்பெனி வந்து ஹிக்கல் ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டுவெல் பர்சன்டேஜ் அப் மூவ் இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனிங்க. ஆமாம், ஹிக்கல்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, ஃபார்மாவில் உள்ள கம்பெனி, லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். பிஇ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டு அடிவாரத்துலேருந்து மேலே ஏறுங்க பாருங்கள். லாஸ் மேக்கிங் லாஸ்ட் ரெண்டு குவார்ட்டராக. யாராச்சும் இந்த ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், பிஇ பாருங்கள் முந்நூற்றி எட்டு. இந்த பக்கத்தே நம்ம போகக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டாக்லாம் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம மாட்டிக்கக்கூடாது எப்போதுமே. அதுக்கப்புறம் இது பார்த்தோம்னா ஐஆர்எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லியன் இசிபி லோன் வந்து இது பண்ணுறாங்க இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில். அந்த பாருங்கள் தெரியுது உங்களுக்கு, ஐஆர்எஃப்சி லோன் கொடுக்குறாங்க. Overnight dollar Tokyo overnight average rate bench mark இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. லோன் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லியன் அமெரிக்கன் டாலரு. இது ஒரு ஐஆர்எஃப்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட் நியூஸாக குட் நியூஸாக தெரியல. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஐஆர்எஃப்சி யாரும் வச்சிருக்கலாம் தெரியல. நல்ல ரிட்டர்ன் கொடுத்தது ஸ்டாக்காக. ரயில்வே ஸ்டாக்கெல்லாம் இப்போ ரயில்வே ஸ்டாக்கெல்லாம் பவர் ஸ்டாக்கெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் இந்த ஸ்டாக்கெல்லாம் கிடையாது. ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகுது ஐஆர்எஃப்சி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கம்பெனி குவாலிட்டி பவர். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. நூற்றி முப்பத்தொம்போது மில்லியன் இன்டர்நேஷ்னல் ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இந்த ஸ்டாக்கு, நல்ல ஒரு புதுசாக ஐபிஓ வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு. இங்கே பார்த்தா தெரியும், கீழே இருந்த முந்நூற்றி முப்பதுலேருந்து நல்ல ஒரு அருமையான ஆயிரம் போயிட்டு இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு பர்சன்டேஜ் ப்ளஸில் இருக்குது. ஏன்னா அந்த ஆர்டர் கிடச்சனால. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக்கு இந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா பார்க்கலான்ட்டு. ஆனால் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு, பார்க்கலாம் ஃபர்தராக நடக்குன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் வந்திருக்கு, அல்லன் ஹெல்த் கேர். அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஸ்டேக் வந்து இது வாங்குறாங்க அபிகோ ஆர்கானிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் ஐநூற்றி நாப் அஞ்சு புள்ளி நாற்பது கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஸ்டாக் வந்து புதுசாக ஐபிஓ வந்தது. நம்மளுடைய இந்த லிஸ்ட்டில் வச்சுருக்கோம் இந்த ஸ்டாக்கை. நம்ம ஒரு நூறுரூபாய்க்கு கீழே உள்ள ஸ்டாக்கில் வந்து இந்த லிஸ்ட்டில் வச்சுருந்தோம். அந்த ஸ்டாக் நம்ம வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் ஐபிஓலேருந்து இங்கே பாருங்கள். தொண்ணூறுபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நூற்றி எழுபது ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. ஆல்மோஸ்ட் டபுள் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட்லேயுமே வந்து இந்த ஸ்டாக் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. யார் ஐபிஓ வாங்கி ஹோல்டு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு இது. அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் கேட்ட நிறைய முக்கியமான உடைய ஸ்டாக்கோடைய நம்ம இதை பார்க்கலாம்.
நம்ம telegram குரூப்பில் நிறைய நண்பர்கள் கேட்டீங்க, ஹைனஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு. அதுக்கான டைம் வந்துக்கிட்டு இருக்குது, பார்க்கலாம். பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்ல அருமையான ஒரு செல்லிங் ப்ரெஷரு, முக்கியமான சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகுது ஹைனஸ்ஸு. இது ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டிமாண்ட் ஜோன் இருக்குது, பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, பொறுமையாக இது பண்ணுங்க. மார்க்கெட்டு டைம் சரியில்லை, கேஷ் கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிடிஎஸ்எல் நம்ம நண்பர் கேட்டது சிடிஎஸ்எல் ஸ்டாக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிருக்கு. பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் லாங் டேர்ம் உள்ள ஸ்டாக்கு. அதனால் வந்து கரெக்டான டைமில் நம்ம பிடிச்சா மட்டும்தான் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். அப்புறம் மேலே வாங்கிட்டோம்னா ஆவரேஜ் பண்ண ஆவரேஜ் பண்ண நம்ம கையில் காசு இருக்காது. அதுக்கப்புறம் ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் டவுன் நம்ம டயர்டாயிடுவோம். முக்கியமாக இந்த ஸ்டாக் வந்து எங்கே பிடிக்கும், நல்லா ரன் ஆயிடுச்சு இந்த ஸ்டாக்கு, கீழே டவுன் ஆகி வந்துச்சுன்னா நல்லா அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நண்பர் கேட்டிருந்தார் இந்திரபிரசாத் ஹாஸ்பிட்டலு. இந்த பாருங்கள், அது ஒரு முக்கியமான ட்ரெண்டிங்கில் தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம் இன்வெஸ்டருக்கு. இங்கே பாருங்கள், முக்கியமான ஒரு ட்ரெண்டிங்கில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் மைன்டெக், இந்த கம்பெனியும் ஒரு நல்ல கம்பெனி மைன்டெக்கு. நான் முன்னாடி ஹோல்ட் பண்ணியிருந்தேன், எக்ஸிட் ஆகிட்டேன் இந்த கம்பெனியில். ஆப்பர்ச்சுனிட்டிக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஒரு முக்கியமான லாங் ட்ரெண்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வீக்லி சார்ட்டில் வைக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முக்கியமான ட்ரெண்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஃபர்தராக வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதை உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்டு வந்து ரயில்டெல். ரயில்டெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்டாக்குங்க. பியூசியில் வந்து முக்கியமான ஸ்டாக்கு, நல்ல ஒரு பிஸ்னஸில் உள்ள ஸ்டாக்கு. இது ஒரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோன் தான். ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் ஆயிடுச்சு. முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. பார்த்தா தெரியும், ப்ரீவியஸ் சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் கூட இந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இருக்கும் ரயில்டெல்லு. இதே உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. நான் இன்னும் கூட டவுனாக தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மார்க்கெட்டு சரியில்லை. அதனால தான் இன்றைக்கி நான் எதுவுமே வாங்கவே இல்லை. நேற்றோட வாங்கினேன், இன்றைக்கி எதுவுமே வாங்கலை, ஹோல்ட் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். மார்க்கெட்டு ட்ரெண்டிங்கை பார்த்துட்டு தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம். சும்மா நம்ம ஆவரேஜ் பண்ணோம்னா நம்ம இதாயிருவோம். Servotech கண்டினியூவாக டவுன் ட்ரெண்டு தாங்க வந்துக்கிட்டே இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். இதுவும் இது ஒரு முக்கியமான இதாக இருக்கும். எழுபத்தி எட்டு அந்த ரேஞ்சு முக்கியமான ஒரு சப்போர்ட் ஆகிட்டு ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஸ்டாக்குக்கு. அதுக்கப்புறம் நம்ம நண்பர் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா ஐநாக்ஸ் விண்ட்டு பவர் செக்டாரில். சர்வோடெக்கு ஐநாக்ஸ் விண்டு ரெண்டுமே பவர் செக்டாரில் உள்ள ஸ்டாக்குங்க. புரிஞ்சுக்கோங்க, ரெண்டும் டிஃப்ரெண்ட் உள்ளது. ஐநாக்ஸ் விண்டு பார்த்தீங்கன்னா விண்டு பவர், Servotech வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் அந்த செக்டாரில் இருக்காங்க. ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு பவர் செக்டாரில் உள்ள ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, முக்கியமான சப்போர்ட்டில் தான் இருக்குது. நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு லாஸ்ட் குவார்ட்டரில். அதுக்கப்புறம் லோதா, நம்ம அருமையான ஸ்டாக்கு, ஃப டாப் ஃபைவ் ஸ்டாக்கில் உள்ள லிஸ்ட்டில் உள்ள ஸ்டாக்கு நம்முடைய ரேஞ்சை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம். இந்த ஒரு இந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா இந்த ரேஞ்சு தான் அடுத்தது. அருமையான ஒரு ஸ்டாக் இதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கெயில் இன்றைக்கி ஆயில் செக்டார் ஃபுல்லாக இன்றைக்கி டவுனு தாங்க. ரிலையன்ஸ் டவுன் ஆன அப்புறம் ஆயில் ஸ்டாக் ஸ்டாக்கு ஃபுல்லாக டவுனு. ரிலையன்ஸ் நல்ல ஒரு இது கெயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிவைண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்குங்க. வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. டவுன் ட்ரெண்ட் வந்துட்டுருக்கு. இந்த ரேஞ்சு ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு கீழே வந்துச்சுன்னா அருமையான ஒரு ரேஞ்சாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஜிஎல் இந்திரபிரசாத் கேஷு, அதுவும் பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு ஒன் செவன்ட்டி ஏரியாவில் வந்துச்சுன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. கெயில் இந்த ஐஜிஎல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவைண்ட் கொடுக்குற ஸ்டாக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோ ரேட்டில் வாங்கினா தான் நமக்கு அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கும். நம்ம போய் மேலே ஹைட்டில் வாங்கிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம கிடைக்கிற டிவிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் சொல்ல வரேன், எப்போதுமே டிவிடெண்ட் ஸ்டாக் வந்து ரொம்ப டவுன் ட்ரெண்டில் பிடிங்க. அதனால தான் இப்போ சொல்கிறேன், டவுன் ட்ரெண்டில் இருக்குது. கீழே வாட்சிஸில் நோட் பண்ணி வச்சுட்டு நல்ல ஒரு சப்போர்ட்டில் பிடிச்சிங்கன்னா லாங் டைமில் நல்லா க்ரோத் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிவிடெண்ட் கிடைக்கும். நம்ம போர்ட்ஃபோலியோவும் நல்லாயிருக்கும். அந்த டிவிடெண்ட் வந்து நம்ம ரீஇன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதனால தான் சொல்ல வரேன். அடுத்தது நம்ம நண்பரை கேட்ட ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா யாத்ரா ஹாஸ்பிட்டலு. அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. வெயிட் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு சப்போர்ட், இந்த சப்போர்ட் ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஸ்டாக்குக்கு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டவுனில் வரட்டும். நல்லா டவுனில் பிடிச்சா தான் நமக்கு வந்து நல்லா லாங் டேர்மில் நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். பொறுமையாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அவசரப்படக்கூடாது எந்த ஒரு ஸ்டாக்லுமே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டாக்கை பார்க்கலாம். ஐடி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா சாஃப்ட்டு எனக்கிட்ட இருக்க ஸ்டாக்கு லாஸ்ட் ரெண்டு மூணு நாளாக நல்லா ஒரு கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டுருக்கு. லாஸில் தான் இருக்கு இன்னமும் பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு மலை மார்க்கே சரிஞ்சு கிடக்கு பாருங்கள். எங்கேருந்து சரிஞ்சிருக்கு பாருங்கள். எட்நூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம்லேருந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சு இப்போ ரெண்டு நாள் இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் என்ன பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. பார்க்கலாம் மேலே ஃபர்தராக இது வரைக்கும் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இன்ஃபோசிஸு இன்னைக்கு அந்த பாக்ஸை விட்டு பிரேக் அவுட் ஆகி நல்ல ஒரு அருமையான ஒரு ரேஞ்சில் இருக்குங்க. ஐடி ஸ்டாக்கை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி நிறைய டைம் நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஐடி ஸ்டாக்கு நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆகி மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த சைடு வேல தான் மறுபடியும் ஒரு சைடு வேல தான் இருக்குது. காலையில் நல்ல ஒரு அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டல் இருந்தது. அதுக்கப்புறம் டிசிஎஸ்ஸு அதுவும் நல்லா இருக்குது. அதையும் ஃபோக்கஸ் பண்ணுறவங்க வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் அவுட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும். நல்ல ஒரு அருமையான வந்து இந்த டெசிஷன் வந்து டச் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல் பண்ணியிருக்காங்க. வீக்காக தான் இருக்குது மார்க்கெட்டு. அதனால தான் சொல்ல வரேன், வாட்சஸில் நோட் பண்ணி வச்சுட்டு பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பியூஎஸ்சி பேங்க் இண்டெக்ஸை பாருங்கள். நல்ல ஒரு அருமையான செல்லிங்கு, ரெண்டரை பர்சன்டேஜ்க்கு மேலே இன்றைக்கி நல்ல ஒரு டவுன். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு அருமையான செல்லிங். இதில் பியூசி பேங்க்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்கு இந்த மாதிரி பேங்க்கில் இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க பியூசி பேங்க்கில் என்ட்ரு ஆகலாமான்ட்டு. நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அது வந்த பிறகு நம்ம என்ட்ரு ஆகலாம். இப்போலாம் என்ட்ரு ஆகக்கூடாது. நல்ல ஒரு டைமில் தான் நம்ம நல்ல ஒரு சப்போர்ட்டில் தான் என்ட்ரு ஆகணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு டிமாண்ட் கிடைக்கும், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதனால் சொல்ல போகிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பேங்க்கு. அந்த ஸ்டாக் அந்த பேங்கு நல்ல ஒரு அருமையான பேங்கு, நல்லா டிமாண்ட் கொடுக்குறது இந்த பேங்கு யூனியன் பேங்கு. இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் தான் பிரச்சனை முடிச்சிருக்காங்க. பார்த்தா எனக்கு தெரியும். கப் வித் ஹேண்டில் பேட்டர்ன், அதுக்கீழ ஒரு பேட் நியூஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்சிசிக்கு ஒரு அருமையான ஆர்டர் கிடச்சிருக்குங்க. இன்னும் அந்த ஆர்டர் வந்து டெலிகிராமில் வந்து வந்திருக்கு. ஆனால் ஒன்றும் இங்கே நெட்டில் காமிக்கலை. வந்துச்சுன்னா நான் வந்து ஈவினிங் வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. என்பிசிசி நவம்பர் இருபது தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் ஆர்டர் இல்லை. இந்த வந்திருக்கு பாருங்கள், இதில் பழைய ஆர்டரு. ஆமாம், இன்றைக்கி கோல்டு சில்வர் பார்த்துடலாம். அதையும் கோல்டு சில்வர் வந்து பாருங்கள், அருமையான ஒரு மூமெண்டம் தான் இன்றைக்கி கோல்டு சில்வரும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கேப் அப்பில் தான் போயிருக்கு இன்றைக்கி. ரெண்டு பர்சன்டேஜ் மேலே அப்பில் இருந்தது கோல்டு சில்வரும். அதுக்கப்புறம் வந்து கோல்டு கோல்டை பார்க்கலாம். இப்போ கோல்டு சில்வர்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க. டவுனில் வந்தால் தான் நம்ம என்ட்ராக முடியும். சப்போஸ் அங்கேயும் செல் பண்ண முடிச்சாங்கன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரெட்டில் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி அது ஃப்ளாட்டு நேற்று, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் மேலே ப்ளஸில் தான் இருக்குது கோல்டு சில்வரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாட்சஸில் உள்ள ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இன்றைக்கி எல்லாமே டவுனு தான். இங்கே பார்த்தா தெரியும், எல்லாம் பல்ல இழிச்சிக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நேற்று ஏற்றுனாங்க, இன்றைக்கி இறக்கியிருக்காங்க. அவன்டல், பிஜிஎல், ஜெனுஸ் பவர், பாலு போர்ச்சி எல்லாமே இன்றைக்கி டவுனு தாங்க. எந்த ஸ்டாக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸில் இல்லை, மேக்ஸிமம் எல்லாம் டவுன் தான் என்னோடய வாட்சில். ஏஞ்சல் ஒன்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் அஞ்சு பெர்சன்டேஜ் மேலே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க பாருங்கள், நல்ல ஒரு டவுனில் இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லாமே பிடிஎல் மேக்ஸிமம் ஸ்டாக் எல்லாமே டவுனு. ஆமாம், சில்வர் பீஸ் ரெண்டு பெர்சன்டேஜ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கோல்டு பீஸ் வந்து ஒரு பெர்சன்டேஜில் இருக்குது. இதுதான் ஆமாம் அன்றைக்கி முக்கியமான ஸ்டாக்குடைய டெக்னிக்கலெல்லாம் எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நாலேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் எதுவும் வாங்குறா இருந்தால் விற்கிறா இருந்தாலும் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைஸை கேட்டுட்டு முடிய விடுங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, Subscribe பண்ணுங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Like பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்கும் போய் சேரட்டும். இன்னொரு அருமையான வீடியோ வீடியோவில் ஈவினிங் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.